After all ஐபிஎஸ்னா ஐபிஎஸ்ஸை விட வேறு என்ன படிப்பு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். சிபிஐ ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றவங்க தான், இடி ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றவங்க தான், போலீஸ் காவல்துறையில் ஐபிஎஸ்ஸை விட வேறு எந்த படிப்பு அதிகமாக இருக்குது? உயர்ந்த படிப்பு எது சொல்லுங்கள் சார். After all IPS. அப்போ ஐபிஎஸ் படித்த அனைவருக்குமே இது சவாலா? ஐபிஎஸ் படித்த படிப்பு ஃபுல்லாக மோசமான படிப்பா? ஐபிஎஸ் படித்த அடி அதிகாரிகள் யாருமே சரியில்லையா? எந்த அதிகாரத்தில் எந்த கோதாவில் அவர் பேசுகிறாருன்னு நீங்கள் அவர்கிட்ட தான் இன்னொரு முறை கேட்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐபிஎஸ்ஸை பற்றி சொல்கிறாரு. அப்போ நீ முடிஞ்சால் வள தண்டனையை பெற்றுக் கொடு, நீ யாருக்கு நீங்கள் சொல்கிறீங்க? அதுவும் ஒருமையில் அவன் இவன் என்று பேசுறது, ஒரு கண்ணிய குறைவாக திரும்பி பேசுறது. சரிங்க, ஒரு அரசியலை பற்றி சொல்கிறார். இது ஐபிஎஸ் வந்து ஒரு ஆஃப்டர் ஆல் உனக்குன்னா நீங்கள் என்ன சார் படிச்சிருக்கீங்க? திரு seeman அவர்கள் என்ன படித்திருக்காருன்னு தயவு செய்து இந்த பொது வழியில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க? உங்களுடைய படிப்போட குறைவாக படிச்சிருக்காரா சாரு? இந்திய அளவில் மூணாவது இடத்துல வந்தது, அதை விட நீங்கள் உயர்ந்த படிப்பு படிச்சிருந்தீங்க, தயவு செய்து சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, திருச்சியில் எங்கள் ஐயா நேரு, எங்கள் என்னுடைய தம்பி மகேஷ், அவங்கள விட இவர் அதிகமாக அப்படிங்கிறாரு. சார், தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்து பேசி தமிழ்தாய் வாழ்த்தை நான் தூக்கி விடுவேன்னு சொல்கிறாரு. திமுக திராவிடம் திருட்டு திராவிடங்கிறாரு. ஆனால் இங்கே நேரையாவையும் மகேஷ் அண்ணனையும் பற்றி பேசுகிறாரு. உன்னுடைய நிலைப்பாடு தான் என்ன? உன்னுடைய உங்களுக்கு வந்து டிஐஜி சார் வந்து வழக்கு தாக்கல் பண்ணோன்னே பித்தம் குழம்பி போய் மனநிலை பாதிக்கப்பட்டது போல் பேசுகிறாரு. அதனால தான் அவருக்கு என்ன பேசுகிறங்கிறதே தெரியல. ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ்ன்னு சொல்கிறது என்ன படிப்பு? இதை விட உயர்ந்த படிப்பு வேறு என்ன இருக்குங்கிறத தயவுசெய்து seeman அவர்கள்ட்ட நீங்கள் கேட்டு எங்கள்கிட்ட சொல்லுங்கள்.
சார், ஒரே கொஸ்டின் சார். அவர் டிஐஜியும் சீமானும் பொதுவெளியில் பேசுகிறது நல்லதில்லை. அவர் டிஜிபியோ வேறு யாரோ ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தணும்னு கார்த்தி சிதம்பரம் சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? டிஐஜி சார், நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள் சார்.
அவரு சொல்றாரு.
இல்லை இல்லை, அது நான் வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்குது, அவரை தேவையில்லாமல் இப்போ வந்து நீங்கள் வந்து ரொம்ப நேரமாக காத்திருக்கிறீங்கிறதுக்காக தான் சார் வந்து இங்கே நின்று உங்களை மதித்து போகிறாரு. இந்த நீதிமன்றத்துக்கு சார் வர வேண்டிய அவசியமே இல்லை. அவர் புகார்தாரர், புகார்தாரர் வந்து எல்லா வாய்தாக்களும் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கணம் நீதிமன்றத்தை மதித்து நீதிமன்றத்திற்கு உரிய மரியாதை வழங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அன் அன்னைக்கே முப்பதாம் தேதி என்னிடம் சொன்னார், ஒவ்வொரு வாய்தாவையும் நான் க சரியாக வந்து விடுவேன், நீங்கள் வழக்கை சரியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த அடிப்படையில் அவர் வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த யாரை வைத்து பேசுவது நீங்கள் சொல்கிறீங்க, அதை ஒரு உயர் அதிகாரிகளை வைத்து பேசணும்னு, அதுக்கான சாத்தியக்கூறே இருக்குதான்னு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் தான் போய் பேட்டி எடுக்கிறீங்க அவர்கிட்ட, உங்களுக்கு முன்னாடி தான் அவர் சொல்கிறாரு. அதுக்கான ஆயத்தை எது இருக்கா? நான் பார்த்துக்கிறேன், நீ போற்றியா, நீ வழக்கு போட்டுருவியா, தண்டனை வாங்கி கொடுத்துருவியான்னு சொல்கிறாரு. இதில் எந்த விதத்தில் வந்து அவர் கூட இனி வந்து நாங்கள் வந்து போனாலும் அவர் வந்து அதை வளர்த்துக்கிட்டே தான் இருக்கார். அதில் சாத்தியக்கூறு இருக்காங்கிறத நான் உங்களுடைய யூகத்துக்கு விட்டுறேன். நான்
சார் சார் அது ஓய்வு வரைக்கும் என்ன சட்ட போராட்டம் தொடரும்னு சார் சொல்லியிருக்காரு. அந்த நிலைப்பாட்டிலேருந்து மாற்றம் இருக்கா, இல்லை அதே நிலைப்பாடு தானே சார்?
சார், எங்களோட நிலைப்பாடு கனம் நீதிமன்றத்தில் இதில் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கறனால நாங்கள் இப்போ பொது வழியிலே கருத்து சொல்கிறதுக்கே நாங்கள் அதை விரும்பலை சார். இதில் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். அதாவது ஐபிஎஸ் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியும் ஐபிஎஸ் பக்கத்தில் இருக்கார். அவங்க வந்து புதுக்கோட்டையில் அவங்க இருந்தாங்க, இவர் திருச்சியில் இருந்தார். அதே டிஐஜி ஆனோடனே இவர் அங்கேயே இருப்பார், அவர் வந்து அவங்க வந்து டி திண்டுக்கல் போவாங்கன்னு சொல்கிறாங்க. கணம் நீதிமன்ற மாண்புமிகு நீதி அரசர்கள் இந்த திருச்சி வரலாற்றில் கூட மாவட்ட நீதிபதியாக இருந்தவர்கள் அருகாமையில் உள்ள மாவட்டத்தில் மாவட்ட நீதிபதியாக இருந்து இருவருமே ஒரே நேரத்தில் மாண்புமிகு நீதி அரசர்களாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக நீதிபதிகளாக பதவியேற்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஜிஓ இருக்குது, ஒரு ஆக்ட் இருக்குது. இதையெல்லாம் மறந்து பொதுவெளியில் அநாகரிகமாகவும் தொடர்ந்து அவதூறுகளை பரப்பக்கூடிய விதத்திலும் அவர் தொடர்ந்து கண்ணிய குறைவாக ஒரு அடிப்படை அடிப்படை டேஸ் விட்டு நான் சொல்கிறேன், அடிப்படை அறிவு இல்லாமல் பேசுபவர்களுக்கு நாங்கள் எவ்வளவு பதில் சொன்னாலும் அது புரோஜனமாகாது.